Pandian Stores சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம thangamayil அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி meena வையும் ராஜியையும் அத்தையோட நான் சேர்த்து வச்சுட்டேன் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்கிற தங்கமயிலோட அம்மா, நீ எதுக்காக இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்ச? நீ சண்டையெல்லாம் பெருசாக்கி விட்டுறணும், இப்படி சேர்த்து வச்சுட்டியே, திருப்பியும் அவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அவங்க கூடி கூடி பேசிக்கிட்டு உன்னை ஒதுக்கி வைக்க போறாங்க, நீ ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு தங்கமயில திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம raaji, meena, தங்க gomathi இவங்க மூணு பேரும் கிச்சன்ல வழக்கமா எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரியே கூடி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப raaji வந்து பாத்தீங்கன்னா அத்தை பேச்சை கேட்டு இந்த கல்யாணமே பண்ணியிருக்க கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா நேத்து நைட்டு, அதை meena சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம gomathi அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க thangamayil வரும்போது அப்படியே பேச்சா ஆஃப் பண்ணிடுறாங்க. தங்கமயிலுக்கு அம்மா சொன்னதுதான் ஞாபகம் வருது. பாரு, அம்மா சொன்ன மாதிரியே நம்ம உள்ளார வரோம், அவங்க பேசுறதை நிப்பாட்டிட்டு அவங்க மட்டும் தனியா ஏதோ ரகசியம் பேசுறாங்க அப்படின்னு thangamayil அங்க இருந்து போயிடுறாங்க. இங்க இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க ராஜியோட அப்பா வீட்டை காமிக்கிறாங்க. நம்ம குமாருக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருந்தாங்க இல்லையா, சோ பொண்ணு பார்த்திருந்தாங்க இல்லையா, சோ அந்த வீட்டுல இருந்து தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்களாட்டுக்கு, இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. காரணம் என்னன்னா வீட்டுல இருந்து பொண்ணு ஓடி போச்சு, அதாவது raaji ஓடி போச்சு இல்லையா, அந்த காரணத்தை சொல்லி கல்யாணம் வேணாம்னு நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு நம்ம சக்திவேலு முத்துவேல்கிட்ட சொல்ல இப்ப பிரச்சனை மீண்டும் பெருசாகுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் meena வந்து senthil கிட்ட பேசுறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா senthil வந்து போனையும் எடுக்க மாட்டேங்கிறாரு, மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாரு. இதனால meena ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதாங்க இன்னும் எபிசோட்ல நடந்திருக்கு. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.